அனைவருக்கும் வணக்கம். பாக்கியம் பயனுள்ள தகவல்கள் சேனலை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தமிழக அரசு இன்று வெளியிட்டுள்ள 12 முக்கியமான அறிவிப்புகள் பற்றியதான். வீடியோவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், அப்படி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுடன் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை பற்றியது தான். மகளிர் உரிமை தொகைக்காக புதிதாக விண்ணப்பித்த 28 லட்சம் பேரில் தகுதியான விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு வரும் டிசம்பர் 15 முதல் உரிமைத்தொகை வழங்கப்படும் என சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுவரை ரூபாய் 30,000 கோடி மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ரூபாய் 26,000 பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சில பெண்கள் பயனடைவதற்காக மகளிர் உரிமைத்தொகை திட்ட விதிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தளர்த்தியுள்ளார். தளர்த்தப்பட்ட விதிகளின்படி அரசு மானியத்தில் 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்களுக்கும் இனி மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும். அதேபோல் முதியோர் உதவித்தொகை பெறுபவர்களில் தகுதியானவர்களுக்கும் உரிமைத்தொகை வழங்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு சிறப்பு பேருந்துகள் பற்றிய அறிவிப்பை தான் பார்க்க போகிறோம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு இன்று முதல் 19ஆம் தேதி வரை சென்னையிலிருந்து தினசரி இயங்கக்கூடிய 2092 பேருந்துகளுடன் 5710 சிறப்பு பேருந்துகள் என 4 நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக 14,268 பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. தீபாவளி பண்டிகை முடிந்தவுடன் ஊர்களிலிருந்து சென்னை திரும்புவதற்காக 21ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை தினசரி இயங்கக்கூடிய 2092 பேருந்துகளுடன் 4250 சிறப்பு பேருந்துகளும் பிற முக்கிய ஊர்களிலிருந்து பல்வேறு ஊர்களுக்கு 4600 பேருந்துகளும் என மொத்தம் 15,028 பேருந்துகளும் இயக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள 3 பேருந்து நிலையங்களில் இருந்தும் இந்த பேருந்துகள் இயக்கப்படும். மேலும் பயணிகள் முன்பதிவு செய்யும் வசதியாக கீழாம்பாக்கத்தில் 10, கோயம்பேடில் 2 என மொத்தம் 12 முன்பதிவு மையங்கள் செயல்படும். மேலும் TNSTC செயலி மற்றும் www.tnstc.in இணையதளம் மூலமாகவும் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அறிவிப்பு 3. இந்த அறிவிப்பும் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகையொட்டு சிறப்பு பேருந்துகள் பற்றியது தான். தீபாவளி பண்டிகையை ஒட்டி பேருந்து நிலையங்களுக்கு செல்ல ஏதுவாக இன்று 17ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை 275 சிறப்பு இணை பேருந்துகள் இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கீழாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் புறநகர் பேருந்து நிலையங்களுக்கு இணைப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன.
அறிவிப்பு 4. தீபாவளி பண்டிகையை ஒட்டி 4 முன்பதிவில்லாத சிறப்பு ரயில்களை அறிவித்தது தெற்கு ரயில்வே. அறிவிப்பு 4. சிறப்பு பேருந்துகள் மட்டுமல்ல, சிறப்பு ரயில்களுமே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை பற்றின அறிவிப்பு தான் நான்காவது முக்கியமான அறிவிப்பு. தீபாவளி பண்டிகையை ஒட்டி 4 முன்பதிவில்லா சிறப்பு ரயில்களை அறிவித்தது தெற்கு ரயில்வே. அக்டோபர் 17, 20 தாம்பரத்தில் இருந்து செங்கோட்டை வரை சிறப்பு ரயில் இயக்கப்படும். அக்டோபர் 17, 18 சென்னை எழும்பூரில் இருந்து மதுரைக்கு முன்பதிவில்லா சிறப்பு ரயில் இயக்கப்படும். அக்டோபர் 18, 21 தேதி மதுரையில் இருந்து தாம்பரத்திற்கு முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலும் இயக்கப்பட உள்ளது. ஐந்தாவது அறிவிப்பு தீபாவளி போனஸ் பற்றிய ஒரு அறிவிப்பாக கருதப்படுகிறது. தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு அதிகபட்சமாக 20% தீபாவளி போனஸ் வழங்கப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன் மூலம் கூட்டுறவு சங்கங்களில் பணிபுரியும் 44,081 பணியாளர்களுக்கு ரூபாய் 44 கோடியே 11 லட்சம் போனஸ் மற்றும் கருணைத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளது. ஆறாவது அறிவிப்பு, இதுவும் தீபாவளி பண்டிகையை ஒட்டி சிறப்பு ரயிலுக்கான ஒரு அறிவிப்பு. தீபாவளியை ஒட்டி அக்டோபர் 17, 21 சென்னை போத்தனூர் இடையே சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலில் இரவு 11:55 மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு அடுத்த நாள் அதிகாலை 4:30 மணிக்கு வந்தடைகிறது. பிறகு ஈரோடு திருப்பூர் வழியாக போத்தனூருக்கு காலை 9:30 மணிக்கு சென்றடைகிறது. மறுமார்க்கத்திலும் போத்தனூர் சென்னை சென்ட்ரல் ரயில் வரும் 18ஆம் தேதி இயக்கப்படுகிறது. போத்தனூரில் பிற்பகல் 2 மணிக்கு புறப்பட்டு சேலத்திற்கு பிற்பகல் 4:20க்கு வந்தடைகிறது. ஏழாவது அறிவிப்பு வானிலை பற்றிய அறிவிப்பு. தமிழ்நாடு புதுச்சேரியில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தென் மண்டல தலைவர் அமுதா தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி கேரள கர்நாடக பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக்கக்கூடும் என்றும், வரும் 24ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் மற்றொரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் எனவும் அமுதா தெரிவித்துள்ளார். மேலும் வரும் 24ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகும் புதிய காற்றழுத்த வங்கக்கடலில் தாழ்வு பகுதி வலுவடையும் எனவும், தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பலப்படும் என்றும் விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் அதிகமான கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறியிருக்கிறார். அதேபோல் ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, நீலகிரி, கோயமுத்தூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எட்டாவது அறிவிப்பு சட்டப்பேரவையில் இன்று சித்த பல்கலைக்கழக மசோதாவிற்கு ஆளுநர் பரிந்துரைகள் நிராகரிக்கும் தீர்மானம் சட்டப்பேரவையில் நிறைவேற்றம் செய்யப்பட்டது. மசோதாக்கள் மீது திருத்தங்கள் கொடுக்க சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என்றும் ஆளுநருக்கு அதிகாரம் இல்லாததால் அவரது பரிந்துரைகளை நிராகரிக்க தீர்மானிக்கப்பட்டது. அறிவிப்பு 9.
ரேஷன் கார்டு பற்றிய விவரங்களை தெரிந்து கொள்வோம். வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிட்டதால் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள ரேஷன் கடைகளில் அரிசி குடும்பதாரர்கள் நவம்பர் 2025 மாதத்திற்குரிய அரிசியை அக்டோபர் 2025 மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசி ஒதுக்கீட்டை இதுவரை பெறாதவர்களும் நவம்பர் மாத ஒதுக்கீடான 12 முதல் 35 கிலோ அரிசியை இம்மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம். நவம்பர் 2025 மாத அரிசியை அக்டோபர் 2025 மாதத்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் தங்களுக்குரிய அரிசியினை பெற்றுக்கொள்ளலாம். அறிவிப்பு 10. போக்குவரத்து துறை ஊழியர்களுக்கான போனஸ் அறிவிப்பு. தமிழ்நாடு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு தீபாவளி போனஸ் அறிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு 2024 2025ஆம் ஆண்டுக்கான மிகை ஊதியம், அதாவது போனஸ் மற்றும் கருணை தொகை 175 கோடியே 51 லட்சம் ரூபாய் 1,05,955 பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ச.சி. சிவசங்கர் தகவல் தெரிவித்துள்ளார். அறிவிப்பு 11. வேலைவாய்ப்பு பற்றியது. 5 வருடங்களில் ரூபாய் 2000 கோடி முதலீடு மற்றும் 3000 பேருக்கான வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் சென்னை பேரூரில் உள்ள ஹிட்டாச்சி எனர்ஜி டெக்னாலஜி மையத்தின் விரிவாக்க திட்டத்திற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 12வது முக்கியமான அறிவிப்பு. இந்த இறுதி அறிவிப்பானது தேர்தல் ஆணையம் குறித்த முக்கிய அறிவிப்பாகும். அரசியல் கட்சிகள் சமூக ஊடகத்தில் விளம்பரம் செய்வதற்கு முன் அனுமதி பெற வேண்டும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் போது வேட்பாளர்கள் தங்களது சமூக ஊடக கணக்குகள் குறித்த விவரங்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 பிரிவு 77(1) படியும் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படியும் சமூக ஊடக இணையதளங்கள் உள்ளிட்ட இணையதளங்கள் மூலம் மேற்கொள்ளப்பட்ட விளம்பரக்கான செலவு குறித்த விவரங்களை சட்டப்பேரவை தேர்தல் முடிந்த 75 நாட்களுக்குள் அரசியல் கட்சிகள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தமிழக அரசு அறிவித்துள்ள இந்த 12 முக்கியமான அறிவிப்புகளும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்புகள் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட மறந்துடாதீங்க. வீடியோவை கடைசி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.